பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் உங்களை மிக அதிகமாய் அவர் நேசிக்கிறார். வேதம் சொல்லுகிறது, தேவன் அன்பாகவே இருக்கிறார், அவரிடத்தில் யாதொரு வேற்றுமையின் நிழலும் இல்லை. இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களை மிகவும் நேசித்து அன்பு கூர்ந்து அவர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த விரும்புகிறார். ஒன்று யோவானுடைய புத்தகம் நான்காம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, தம்முடைய ஒரே பேரான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு அவரை இந்த உலகத்திற்கு அனுப்பினதினாலே தேவன் நம்மேல் வைத்த அன்பை வெளிப்படுத்துகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்திலே பிறந்த ஒவ்வொரு மனிதனும் அவராலே பிழைக்கும்படிக்கு தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பினார். எத்தனை அன்பு பாருங்கள், எத்தனை அன்பு பாருங்கள். ஆண்டவர் உங்களை நேசித்துக் கொண்டிருக்கிறார். அவர் உங்கள் மேல் நினைவாயிருக்கிறார். தாவீது அரசன் சொல்லும் பொழுது, கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார். பிரியமானவர்களே, எனக்கு இந்த உலகத்தில் யார் இருக்கிறார்கள்? என் சுக துக்கங்களை பகிர்ந்து கொள்ள இந்த உலகத்தில் யார் இருக்கிறார்கள்? என்னுடைய பிரச்சனை யாருக்கு தெரியும்? ஒருவேளை நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறவர், உங்கள் மேல் அன்பாயிருக்கிறார். அவரிடத்திலே உங்களுடைய சகல காரியங்களையும் ஒப்புக்கொடுங்கள். இந்த நாள் ஏன் விடுகிறது என்று ஒரு வேளை துக்கத்தோடு நீங்கள் இருக்கலாம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். உங்களுடைய துக்கங்களிலிருந்து, உங்களுடைய போராட்டங்களிலிருந்து, உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து உங்களை விடுதலை செய்ய விரும்புகிறார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவரிடத்திலே உங்களுடைய சகல பிரச்சனைகளையும் நீங்கள் இறக்கி வைக்க வேண்டும். ஆண்டவர் அதை விரும்புகிறார். ஒரு முறை குருடன் ஒருவன் இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு உரத்த சத்தமாய் ஆண்டவரை கூப்பிட்டான். ஆண்டவர் நின்று அவனை அழைத்து வரச் சொன்னார்.
அந்த குருடனை பக்கத்தில் இருந்தவர்கள் அழைத்து ஆண்டவருக்கு முன்பாக வந்து நிறுத்தினார்கள். ஆண்டவர் அவனை பார்த்து கேட்டார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்றிருக்கிறாய்? அவன் உடனடியான ஒரு பதிலை சொன்னான், ஆண்டவரே, நான் பார்வையடைய வேண்டும். பிரியமானவர்களே, உங்களுக்கு நிறைய தேவைகள் இருக்கலாம், நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம், போராட்டங்கள் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையிலேயே பிரதானமான பெரிய பிரச்சனை எது? அதை ஏசப்பாவிடத்திலே சொல்லுங்கள், அதை ஆண்டவரிடத்திலே நீங்கள் சொல்லுங்கள். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் உங்களை பார்த்து இந்த காலை வேளையிலே கேட்கிறார், துக்கத்தோடு இருக்கிற என் மகனே மகளே, உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? அப்படி ஆண்டவர் உங்களிடத்தில் நேரடியாய் கேட்டால் நீங்கள் என்ன பதில் சொல்வீர்களோ அந்த பதிலை இப்பொழுது ஜெபத்திலே நீங்கள் சொல்லுங்கள். ஆண்டவரே, எனக்கு இருக்க ஆயிரம் பிரச்சனையில் இதுதான் பிரதானமான பிரச்சனை. இந்த பிரச்சனையிலே எனக்கு ஒரு தீர்வு கிடைத்து விட்டதென்றால், ஒரு அற்புதம் நடக்கும் என்றால் மற்ற பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துவிடும். அந்த குருடன் பிச்சைக்காரனாய் இருந்தான் என்றும் வேதம் சொல்லுகிறது. அவனுக்கு ஆயிரம் பிரச்சனைகள். அவனுக்கு பணப்பிரச்சனை இருந்தது. அவனுடைய அனுதின சாப்பாடே அவனுக்கு பிரச்சனையாய்த்தான் இருந்தது. உடை அவனுக்கு பிரச்சனையாக இருந்தது. அவனுக்கு நல்ல வீடு இல்லை, தெருவோரம் இருந்து பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தான். அவனுக்கு ஆயிரம் தேவைகள். ஆனால் அவன் ஒரு காரியத்தை முதன்மைப்படுத்தினான். கண் மாத்திரம் எனக்கு தெரிந்து விட்டால் இருக்கிற இந்த மற்ற பிரச்சனை எல்லாம் எனக்கு தீர்ந்து விடும் என்கிற அந்த காரியத்தை அவன் அறிந்திருந்தான். ஆண்டவர் கேட்ட பொழுது உடனடியாக சொன்னான், ஆண்டவரே, நான் பார்வையடைய வேண்டும் ஆண்டவரே. இப்பொழுதும் இந்த நாளில் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும்படி அவரிடத்திலே நீங்கள் சொல்லுங்கள், ஆண்டவரே, எனக்கு இந்த பிரச்சனையிலே ஒரு அற்புதம் செய்யும் என்று கேளுங்கள். அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. வேதனையோடும் கஷ்டத்தோடும் ஆண்டவரே கண்ணீரோடு நின்று கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு அவர்களுக்கு வேண்டிய ஆசீர்வாதத்தை இந்த காலை வேளையிலே நீர் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுவதும் அவர்கள் சந்தோஷமாக இருக்கட்டும் அப்பா. அவர்களுக்கு அற்புதம் செய்யும். நீர் செய்கிற ஆண்டவரே அற்புதங்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.